சமைக்க தெரியாத மருமகள். மீனாட்சியின் தீர்த்தம் குடிக்கும் நிகழ்விற்காக வந்திருந்த அவளுடைய உறவினர்கள் அனைவருக்கும் விழாவின் நாயகி மீனாட்சி தேமி தேமி அழுக ஆரம்பித்தவுடன் ஆச்சரியமாக இருந்தது. என்னடி இது காலமாக இருக்கிறது, எதுக்காக இவள் அழுகிறாள் என்று வந்திருந்தவர்களில் வயதில் பெரியவரான வள்ளியாச்சி கேட்டவுடன் தான் மற்றவர்களுக்கு உரைத்தது. அனைவருக்கும் பதில் சொல்லும் விதமாக மீனாட்சியின் தாயார் சீதக்கரசி ஆச்சி சற்று புன்னகையுடன் பேசத் துவங்கினார்கள். அவளுக்கு மாமியார் பித்து பிடித்து விட்டது. பிரசவத்திற்காக அவளை கூட்டிக் கொண்டு வந்துவிட்ட அவளுடைய மாமியார் இன்னும் சற்று நேரத்தில் கிளம்பி செல்ல இருக்கிறார்கள். அவர்கள் போகக்கூடாது, அவர்களும் இங்கேயே இருக்கட்டும் என்று வந்தது முதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அழுகைக்கு காரணமும் அதுதான். அவர்களை வேண்டுமென்றால் இன்னும் 2-1 நாள் இருந்துவிட்டு போக சொல்லுங்கள். இது மீண்டும் வள்ளியாச்சி அவர்கள் சர்வீஸ் ஓட்டுநர் ஒருவருடன் தங்கள் காரில் வந்திருக்கிறார்கள். உடன் அவர்களுடைய கணவரும் வந்திருக்கிறார். இருவரும் அவர்களுடைய ஊருக்கு திரும்பி போக வேண்டாமா? இதை கேட்ட வள்ளியாச்சி, ஆமாம் அதுவும் சரிதான் என்று சொன்னவுடன் யாரும் பேசவில்லை. சற்று நேரம் அமைதி நிலவியது. எல்லாம் சில நொடிகள்தான். மீனாட்சி மீண்டும் அழுகையை பிடித்து கொண்டவுடன் அவளுடைய மாமியார் சாரதா ஆச்சி மெல்லிய குரலில் சொன்னார்கள், சம்பிரதாயங்களை நாம் தான் உருவாக்குகிறோம். தலைப்பிரசவம் தாய் வீட்டில்தான் என்பார்கள். மீனாட்சி திருமணமாகி மாலையை கழுத்துமாக எங்கள் வீட்டுக்கு வந்ததிலிருந்து கடந்த 2 ஆண்டுகளாக நான் அவளிடம் ஒரு தாய் போல்தான் நடந்து கொண்டிருக்கிறேன். அவள் என்னிடம் அளவிட முடியாத பாசம் வைத்திருக்கிறாள். அவளுடைய பிரசவத்தை சென்னையில் வைத்து கொண்டால் போகிறது. அவளுடைய பெற்றோர்கள் எப்போது வேண்டுமென்றால் வரட்டும். ஒரு நாள் இருந்துவிட்டு நாளை காலை நாங்கள் புறப்பட்டு செல்கிறோம். மீனாட்சியும் எங்களுடன் வரட்டும். யாரும் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. மீனாட்சி நினைத்ததுதான் நடந்தது. அடுத்த நாள் காலையில் அவள் தன் அன்பு மாமியார் மாமனாருடன் சென்னைக்கே திரும்பி சென்றாள். இதில் குறிப்பிட வேண்டிய அம்சம் என்னவென்றால், இதே மீனாட்சி தான் தன் திருமணத்தை பேச்சின் போது கல்யாணத்துக்கு பிறகு தங்களை தனி குடித்தனம் வைக்க வேண்டும், மாமியார் உபத்திரவம் எல்லாம் எனக்கு ஆகாது, ஆகவே அவர்கள் எங்களுடன் வந்து தங்கக்கூடாது என்று சொன்னவள். ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. எப்படி மாறியது? மாற்றம் சுவாரஸ்யமானதுதான். வாருங்கள், என்ன நடந்தது என்பதை விவரமாக பார்க்கலாம். அத்தா, வாங்குற சம்பளம் எல்லாம் சரவண பவனுக்கே போகிறது என்று தன் புது மனைவியை பற்றி கலக்கமாக மகன் சொன்னபோது சாரதா ஆச்சி கலக்கமின்றி நிதானமாக கேட்டார்கள்.
என்ன பற்றி சொல்ற? அவள் வீட்டில் சமையல் செய்வதே இல்லை. காலை, மத்தியானம், இரவு என்று 3 வேளையுமே ஹோட்டலில் தான் சாப்பாடு. எங்கள் இருவருக்கும் அலுவலகம் இருக்கும் நாட்களில் மதிய சாப்பாடு கம்பெனி கேன்டீனில். அவள் சம்பளத்தை என்ன செய்கிறாள்? வங்கியில் போட்டு விடுகிறாள். கேட்டால் நம் இருவருக்கும் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், அதற்காக தான் அந்த சேமிப்பு என்கிறாள். நல்ல விஷயந்தானே. வேளா வேலைக்கு வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டா வீடு விளங்குமா? இதை அவளிடம் கேட்டாயா? கேட்டேன். எனக்கு சமையல் தெரியாது. படிக்கிற காலத்தில் ஹாஸ்டலில் தங்கிதான் படித்தேன். அதன் பிறகு வேலையில் சேர்ந்த நாள் முதலாக உங்களை திருமணம் செய்து கொள்ளும் நாள் வரை பிஜியில் பேயிங் கெஸ்ட் ஹவுஸ் தான் தங்கியிருந்தேன். சமையல் செய்வதற்கோ அல்லது சமையலை கற்றுக்கொள்வதற்கோ வாய்ப்பே கிடைக்கவில்லை என்கிறாள். உண்மைதானே? என்ன ஆத்தா உண்மைதானே என்று அவளுக்கு அனுசரணையாக பேசுறீங்க? திருமணமாகி ஒரு மாதம் தானே ஆகிறது. பொறுமையாக இரு, கொஞ்ச நாள் போனால் சரியாகிவிடும் என்று சொன்னவர்கள் மேலும் அவனை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். இது 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வு. அதற்கு பிறகு சண்டை சச்சரவு இல்லாமல், விவகாரத்தில் போய் முட்டிக்கொள்ளாமல் மீனாட்சி சோமசுந்தரத்தின் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக எல்லாம் சீராக நடந்ததற்கு சாரதா ஆச்சியின் அணுகுமுறையே காரணம் என்றால் அது மிகையல்ல. என்ன அணுகுமுறை? காஞ்சிபுரத்தில்தான் சாரதா ஆச்சி வசிக்கிறார்கள். வடக்கு மாட வீதியில் வீடு, வீட்டிற்கு பக்கத்திலேயே அவர்களுக்கு சொந்தமான திருமண மண்டபம், பூர்வீக சொத்து. திருமணமாகி வந்த நாளிலிருந்து ஆச்சி தான் அதை நிர்வகிக்கிறார்கள். ஏகப்பா செட்டியாருக்கு, அதுதான் ஆச்சியின் கணவருக்கு வேறு தொழில் உள்ளது. அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் காஞ்சிபுரத்தில்தான். படிக்கின்ற காலத்தில் அவருக்கு உள்ளூர் வாசிகளான தேவாங்க இனத்தவர்களுடனும் சாலிகர் இனத்தவர்களுடனும் அதீத பழக்கம். காஞ்சிபுரம் பட்டு சேலை நெசவு தொழில் மொத்தமும் அந்த இரு இனத்தவர்களிடம் இருக்கிறது. செட்டியாருக்கும் அதில் பிடிப்பு இருந்ததால் படித்து முடித்தவுடன் தன் தந்தையார் ஆசையுடன் அவரும் பட்டு சேலை உற்பத்தியில் இறங்கிவிட்டார். துவக்கத்தில் 10 தறிகள் இருந்தன. இப்போது 200 தறிகள் உள்ளன. சேலையின் கரைகள், முந்திகள், நடுவில் புட்டா அமைப்புகள், சேலைகளின் வடிவமைப்பு என்று செட்டியாரின் தயாரிப்பில் வரும் சேலைகள் எல்லாம் அசத்தலாக இருக்கும். சென்னையில் உள்ள 2 பெரிய ஜவுளி நிறுவனங்கள் முன்பணம் கொடுத்து அத்தனை சேலைகளையும் வாங்கி கொண்டு இருக்கின்றன. நெசவிற்கு வேண்டிய மல்பரி பட்டு நூல்களை பெங்களூரிலும் ஜரிகை நூல்களை சூரத்திலும் வாங்கி கொண்டு இருக்கிறார். சொந்தமாக சாயப்பட்டறைகளும் உள்ளன.
காலையில் 7 மணிக்கு போனால் இரவு 7 மணிக்கு தான் வருவார். வீட்டு நிர்வாகம், திருமண மண்டப பண பரிவர்த்தனை எல்லாம் ஆச்சியின் கையில்தான் இருக்கிறது. சோமசுந்தரம் ஒரே மகன். அவனுக்கு திருமணம் செய்து வைக்கதான் ஆச்சி சற்று சிரமப்பட்டார்கள். நினைத்தபடி பெண் கிடைக்கவில்லை. 2 ஆண்டு தேடலுக்கு பிறகு கிடைத்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். அப்படி வந்தவள்தான் மீனாட்சி. மகன் வந்துவிட்டு போன 2வது நாளே ஆச்சி அவர்கள் சென்னைக்கு புறப்பட்டு போனார்கள். காஞ்சியிலிருந்து 75 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சென்னை இருக்கிறது. 1.5 மணி நேரத்தில் போய்விடலாம். மனதை நோகடிக்காமல் மருமகளை எப்படி வழிக்கு கொண்டு வரலாம் என்று யோசித்த ஆச்சி அதற்கு ஒரு மாஸ்டர் பிளானுடன் சென்னைக்கு புறப்பட்டு சென்றார். ஆச்சியின் தம்பி சின்னையா சென்னை திருவான்மியூரில் பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்து கொண்டிருந்தான். அவனிடம் சொல்லி நல்ல இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றை வாங்கி தரும்படி கேட்டிருந்தார்கள். அவனும் வாருங்கள், உடனே முடித்து தருகிறேன் என்று சொல்லியிருந்தான். ஆச்சி புறப்படும் போதே தொலைபேசியில் மகனுக்கும் தன் தம்பிக்கும் தகவலை சொல்லிவிட்டு தான் போனார்கள். திருவான்மியூரில் கோவிலுக்கு அருகில் கிழக்கு கடற்கரை சாலை துவங்கும் இடத்தில் புதிதாக கட்டப்பட்டிருந்த அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் நல்ல வீடு ஒன்று கிடைத்தது. முதல் மாடியில் வீடு, 2 படுக்கறை அறைகள் வசதிகள் கொண்ட கிழக்கு பார்த்த நல்ல வீடு. விலை 60 லட்சம் ரூபாய்கள். மகன் மற்றும் மருமகள் ஆகிய இருவருக்குமே அலுவலகங்கள் அருகில் உள்ள பகுதியில்தான். ஆச்சியின் மகனுக்கு தான் சற்று யோசனை. பணம் எப்படி புரட்ட முடியும்? வங்கியில் பாதி கடன் வாங்கினால் மாதம் எவ்வளவு தவணை தொகை செலுத்த வேண்டும், எத்தனை ஆண்டுகளுக்கு செலுத்த வேண்டும் என்பது போன்ற கவலைகள். அதற்கெல்லாம் இம்மி கூட இடம் கொடுக்காமல் ஆச்சி முழு பணத்தையும் கொடுத்து வீட்டை மகன் பேருக்கே வாங்கி கொடுத்து விட்டார்கள். மேலும் கார் ஒன்றை வாங்கி கொள்ள சொல்லி அதற்கென தனியாக 8 லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்தார்கள்.
எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பு வைத்ததைப் போல் கல்யாணத்தின் போது மீனாட்சியின் பெற்றோர்கள் கொடுத்திருந்த 6 லட்சம் ரூபாய் பணத்தை மீனாட்சியிடம் கொடுத்து உன் பேரில் வங்கியில் போட்டு வைத்துக்கொள் என்று சொல்லி கொடுத்து விட்டார்கள். ஒரே ஓவரில் 6 சிக்ஸர்கள் என்று ஆச்சி அவர்கள் அடித்த ரன்கள் நன்றாக வேலை செய்தன. எல்லாமே இன்ப அதிர்ச்சியாக மீனாட்சியை சாய்த்து விட்டன. இத்தனையும் ஒரே நேரத்தில் நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. எல்லாம் முடிந்து ஆச்சி அவர்கள் கிளம்பும் சமயத்தில் மீனாட்சி ஆச்சியின் காலில் விழுந்து வணங்கியதோடு தேமி தேமி அழ ஆரம்பித்து விட்டாள். அத்துடன் சொன்னாள், நீங்க நல்ல மாமியாராக இருக்கிறீங்க, அதுபோல் உங்க மகனுக்கு நல்ல மனைவியாக என்னால் இருக்க முடியும். ஆனால் எனக்கு சமையல் மட்டும் தெரியாது. நான் 2 மாதங்கள் லீவு போட்டுவிட்டு காஞ்சிபுரத்துக்கு உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். நீங்கள்தான் எனக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். இதைதான் சாரதா ஆச்சி எதிர்பார்த்திருந்தார்கள். நீ எல்லாம் லீவ் போட்டு சிரமப்பட வேணாம். நானே அடுத்த வாரம் முதல் மாதத்தில் 15 நாட்கள் என்ற கணக்கில் வந்து உங்களுடன் தங்கி உங்கள் இருவருக்கும் சமையல் சொல்லித் தருகிறேன். இருவருக்குமா? அதில் என்ன தவறு? என் மகனுக்கும் சமையல் தெரிந்திருப்பது நல்லதுதானே? இந்த பதிலில்தான் மீனாட்சி கிளீன் போர்டு ஆகிவிட்டாள். ஆச்சியை அவளுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. இருக்காதா பின்ன? எந்த தாய்க்காவது இப்படி ஒரு சிந்தனை மற்றும் செயல் இருக்குமா? அடுத்து நடந்தது எல்லாம் முக்கியமில்லை. ஆச்சி அவர்கள் சொன்னபடி வந்திருந்து இருவருக்கும் சமையலில் பயிற்சி கொடுத்தார்கள். ஆச்சி அவர்களுக்கு செட்டிநாட்டு சமையலும் நன்றாக தெரியும். அத்துடன் ஐயர் வீட்டு சமையலும் நன்றாக தெரியும். தங்களுடைய கல்யாண மண்டபத்திற்கு தொடர்ந்து வரும் சமையல் கலைஞர்கள் மூலம் அதை கற்றுக்கொண்டிருந்தார். சூப்பராக சமைக்கவும் செய்வார். ரசம், கூட்டு, மோர் குழம்பு, அவியல், சாம்பார் என்று ஐயர் வீட்டு ஐட்டங்கள் எல்லாம் அசத்தலாக இருக்கும். ரசம் வைத்தாரென்றால் ரசம் ஒன்றே போதும். இலையை விட்டு எந்திரிக்க மனம் வராது. மீனாட்சி குறிப்பு எடுக்க முயன்றபோது ஆச்சி அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். சமையல் குறிப்புகள் மொத்தத்தையும் சுமார் 500 குறிப்புகள் இருக்கும். கணினியில் நீட்டாக நோட்பேடில் தட்டச்சு செய்து வைத்திருந்ததை அப்படியே பென்டிரைவில் காப்பி செய்து கொண்டு வந்து மருமகள் வீட்டில் வைத்திருந்த கணினியில் உள்ளிட்டு கொடுத்து விட்டார்கள். அப்போதான் மீனாட்சிக்கு தன் மாமியார் சகலகலாவல்லி என்பது தெரிந்தது. கணினியில் ஆட்சிக்கு இருந்த அபார ஞானமும் வியப்பூட்டுவதாக இருந்தது. ஃபோட்டோஷாப், கோரல்ட்ரா என்று அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த பட்டு சேலைகளான டிசைன்களை எல்லாம் பார்த்தவுடன் மீனாட்சி அசந்து போய்விட்டாள். அவர்கள் தன்னுடன் இருந்தால் பரவாயில்லை என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. 6 மாத பயிற்சியில் மீனாட்சியும் அவள் கணவன் சோமசுந்தரமும் சமையலில் எக்ஸ்பர்ட் ஆகிவிட்டார்கள். போட்டி போட்டுக்கொண்டு ஆளுக்கு ஒரு நாள் சமைக்க ஆரம்பித்தார்கள். கருணக்கிழங்கு, கெட்டி குழம்பு, தக்காளி ரசம், பீன்ஸ் உசிலி என்று எல்லாம் கலக்கலாக செய்தார்கள். ஒரு நாள் காஞ்சிபுரம் கோவிலில் தலைமை குருக்கள் கேட்டபோது தன் மருமகள் பின்னால் வந்து நிற்பது தெரியாமல் ஆச்சி அவர்கள் பேச துவங்கினார்கள். என்ன ஆச்சி, உங்க மருமக எப்படி இருக்கிறார்? அவளுக்கு என்ன தேவதை நன்றாக இருக்கிறாள். என்ன ஆச்சி சொல்றீங்க? வரும் மருமகள் தேவதையாக இருப்பதோ அல்லது பிசாசாக இருப்பதோ நாம் அவளை நடத்தும் விதத்திலும் அவள் அதை புரிந்து கொள்ளும் விதத்திலும் தான் இருக்கிறது. நான் அவளை எங்கள் வீட்டுக்கு வந்த தேவதையாக நடத்துகிறேன். அவளும் அதை உன்னத தேவதையாக தான் நடந்து கொள்கிறாள். கேட்பதற்கே சந்தோஷமாக இருக்கிறது ஆச்சி என்று சொன்னவர் கோவில் பிரசாதங்களை கொண்டு வர சென்றார்.
நான் எவ்வளவு கொடுத்து வைத்தவள் என்று எண்ணிய மீனாட்சி கிறக்கத்தில் அப்படியே பின்னால் இருந்த பெரிய தூணின் அருகில் சாய்ந்து அமர்ந்து விட்டாள். மீனாட்சிக்கு மாமியார் பித்து பிடித்தது இப்படிதான். உறவுகளின் மேன்மை ஒருவருக்கொருவர் நடந்து கொள்வதிலும் புரிந்து கொள்வதிலும் பரஸ்பரம் அன்பை செலுத்துவதிலும் தான் இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் நடந்தால் பிரச்சனை தான் ஏது, பிரிவு தான் ஏது, விவகாரத்து தான் ஏது?